Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது சாட்டையை வச்சு சாவித்திரியை நல்லா நாலு வெளு வெளுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க கோயில்ல பார்த்தா எல்லாரும் பூக்குழிக்கு தயாராகி நிக்கிறாங்க. அப்பதான் ஏப்பா சேது மணியாச்சு பூக்குழி இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர் சொன்னதும் சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா பூக்குழி இறங்கிறாரு. பின்னாடியே பார்த்தா தமிழும் பூக்குழி இறங்கிறாங்க. பூக்குழி இறங்கி வந்துட்டு சேது பார்த்தா சாமி கிட்ட இங்க சத்திய வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் என் பொண்டாட்டிக்கு மனசறிஞ்சு துரோகம் பண்ணவே இல்லை, நான் எந்த பொண்ணையும் மனசார கூட தப்பா நினைச்சது கிடையாது, நான் எந்த பொண்ணையும் கெடுக்கவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சத்திய வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா தமிழும் என் புருஷன் தப்பு பண்ணலைன்னு நான் மனசார நம்புறேன், என் புருஷன் தப்பு பண்ணலைன்னு நிரூபிக்கிறதுக்காண்டி தான் நானும் பூக்குழி இறங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பார்த்தா சத்திய வாக்கு கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தா ஏமா தாமரை நீதாமா பூக்குழி இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஊர் பெரியவங்க சொன்னதும் இங்க பார்த்தா தாமரை பயந்து பயந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சேதுக்கு சாமி வந்துருது. சேது பார்த்தா கையெல்லாம் முறுக்கிக்கிட்டு நாக்கெல்லாம் மடக்கிக்கிட்டு இங்க பார்த்தா சாமி ஆடவும் எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்னம்மா இங்க ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா சொல்லவும் ஆமாடி இதை எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க ராஜாங்க அப்பத்தெல்லாம் பார்த்தா கணத்துலலாம் போட்டுக்கிட்டு ஐயா யார் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பத்தா கேட்கவும் சேது பார்த்தா நல்லா நாக்கெல்லாம் மடக்கிட்டு பெரிய மந்த கருப்பு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா சாமி ஆடுறாரு. இங்க சேது கையில சாட்டை அருவா எல்லாம் கொடுக்கவும் இங்க பார்த்தா சேது சாட்டையை சுத்திக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் பார்த்தா தாமரைக்கு பகீர்னு ஆகிருது. ஐயோ ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருமோ, மாமா சாட்டையை வச்சு நம்மளை வெளு வெளுன்னு வெளுத்து உண்மையை வர வச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா பயந்து செத்துக்கிட்டு இருக்கு. சாவித்திரி பார்த்தா இது என்ன புது நாடகமா இருக்கு, கருப்பு சாமி ஆடுவேன்னு பார்த்தா சேது சாமி ஆடிக்கிட்டு இருக்கியான், ஒருவேளை இவன் பொய் சாமி ஆடுறானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி நினைச்சுக்கிட்டு இருக்கையில சேது பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் நல்லா முறைச்சு பாக்குறாரு. இங்க சாவித்திரியும் தாமரையும் முறைச்சு பாக்குறத பார்த்தா ஊர் பெரியவங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏமா தாமரை நீதாமா பூக்குழி இறங்கணும், பூக்குழி இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க சொல்லவும் இங்க தாமரை பார்த்தா பயந்து நின்னுகிட்டே இருக்கையில இப்ப எல்லா உண்மையும் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சாட்டையை வச்சு சுத்தி எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி சாமி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப சாட்டை பார்த்தா பறந்து போய் ஒருத்தர் மேல விழுகுது. கூட்டத்துல இருக்க மேல விழுகவும் அந்த சாட்டையை எடுத்துக்கிட்டு பார்த்தா ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு. அவர் தான் பார்த்தா அந்த லேப் டெக்னீஷியன். இவன் எப்படி இங்க வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அதிர்ச்சியோட பார்க்கவும் அந்த சாட்டையை வாங்கிட்டு பார்த்தா சேது அந்த லேப் டெக்னீஷியனை போட்டு வெளு வெளுன்னு உரிச்சு எடுக்கிறாரு. இங்க அடி தாங்க முடியாம இங்க லேப் டெக்னீஷியன் பார்த்தா ஐயா ஐயா சாமி முடியல அப்படி இப்படின்னு சொல்லி லேப்ல இருக்கிறவர் பார்த்தா கத்தி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஊர் பெரியவங்களாம் பார்த்தா சாமியை ஆவேசப்பட விடாம என்ன ஏன் இப்படி இவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஊர் பெரியவங்களாம் பார்த்தா சேது கிட்ட கேட்கவும் எல்லா உண்மையும் இவன் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அந்த லேப்காரர் போட்டு அடிக்கவும் அப்பதான் பார்த்தா கருப்பு வந்துட்டு அந்த லேப்காரரை பிடிச்சிட்டு சொல்லுடா உண்மையை சொல்லு, என்னன்னு உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா அந்த லேப்காரர்கிட்ட கேட்கவும் அப்ப அடி தாங்க முடியாம அந்த லேப்காரர் பார்த்தா என்னை மன்னிச்சிருங்க சாமி, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்காரரு இந்த நிக்கிறாங்களே இவங்க தான் அன்னைக்கு லேப் டெஸ்ட்ல மயக்க மருந்து கலந்த கேக்கு மயக்க மருந்து கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி லேப் ரிசல்ட்டை வந்துச்சு. அதை வீட்டுல வந்து கொடுத்தேன். பெரிய வீட்டுல வந்து கொடுக்கையில கருப்பண்ணிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பண்ணில தான் கேட்டேன். ஆனா அந்த அம்மா தான் என்கிட்ட கூடு அப்படின்னு சொன்னாங்க. அதுல மயக்க மருந்து கலந்துருக்க விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கையில கலந்த ரெண்டு வளையலையும் கழட்டி என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த லேபுக்காரர் பார்த்தா எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அப்பதான் பார்த்தா கருப்பு, மாமா அது உண்மைதான் மாமா, அன்னைக்கு சேது என்கிட்ட அந்த கேக்ல ஏதாவது கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு பரிசோதிக்க சொன்னான். நானும் கொண்டு போய் லேப்ல கொடுத்தேன். இவனும் நம்ம வீட்டுக்கு வந்தியான், கேட்டதுக்கு எதுவுமே கலக்கல அப்படின்னு சொல்லிட்டான். அதுல கொஞ்சம் நஞ்சம் கேக் இருந்தா கூட கேட்டேன், எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டான். இப்ப எல்லா உண்மையும் வெளிவந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி, இல்ல இவன் பொய் சொல்றான், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணவும் அப்பதான் பார்த்தா அந்த லேபுக்காரரு, இந்த வளையல் உங்க வீட்டு வளையலான்னு பாருங்கய்யா, இந்த வளையல தான் இந்த அம்மா கிட்ட இருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேபுக்காரர் கொடுக்கவும் எல்லா உண்மையும் வெளி வந்துருது. ஐயோ மொத்தமா சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கதி கலங்கி போய் நிக்கிறாங்க.